ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
காவல்துறையை நவீனப்படுத்துதல் மற்றும் தேசத்தை பாதுகாப்பதில் உருவாகும் சவால்களை எதிர்கொள்வது குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் டாக்டர் குஷால்பால் சிங் மற்றும் தொகுப்பாளர் லாலேமா அனேஜா டாங். ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் அண்மையில் நடைபெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மற்றும் காவல்துறை தலைவர்களின் மாநாட்டில் இடம்பெற்ற அம்சங்களை குறிப்பிட்ட தொகுப்பாளர் லாலேமா அனேஜா டாங், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தொடங்கி வைத்த மாநாட்டில் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றியதை அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் உள்ளிட்டோர் பங்கேற்ற இந்த மாநாட்டில் பயங்கரவாத எதிர்ப்பு, இடதுசாரி தீவிரவாதம், கடலோர பாதுகாப்பு, புதிய குற்றவியல் சட்டங்கள், போதைப்பொருள் ஒழிப்பு போன்ற அம்சங்கள் குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டதாக தொகுப்பாளர் குறிப்பிட்டார். எந்தவொரு நாட்டிற்கும் பாதுகாப்பு என்பது சந்தேகத்திற்கிடமின்றி இன்றியமையாத அம்சம் என்றாலும் பரந்து விரிந்த நம் நாட்டை பொறுத்தவரை அது சற்று சிரமமானது என்பதை சுட்டிக்காட்டிய தொகுப்பாளர், வடக்கே கரடுமுரடான மலைத்தொடர்களையும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் கடல் பரப்பையும் கொண்ட நமது எல்லையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை நிர்வகிப்பது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டு விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங். இதற்கு பதிலளித்த முன்னாள் காவல்துறை தலைவர் டாக்டர் குஷால்பால் சிங், நமது உள்நாட்டு பாதுகாப்பில் எல்லை பாதுகாப்பு, போதைப்பொருள் புழக்கம், சட்டவிரோத குடிபெயர்வோர், இணைய குற்றங்கள், புதிய குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்துதல், கடல்சார் பாதுகாப்பு மற்றும் இடதுசாரி தீவிரவாதம் என பலவிதமான சிக்கல்கள் இருப்பதாக தெரிவித்தார். எனவே உள்நாட்டு பாதுகாப்பை கையாளுவது மிகவும் சிரமமான ஒன்று என்று குறிப்பிட்ட அவர், இதனை நமது வல்லுநர்கள் பல்வேறு விதமாக கையாள வேண்டியது அவசியம் என்பதை சுட்டிக்காட்டினார். நம் நாட்டில் புவியியல் பன்முகத்தன்மை மற்றும் எல்லைகளை பொறுத்தவரை இவற்றை நிர்வகிப்பது நம் நாட்டிற்கு பெரும் சவாலாக இருக்காதா என்று தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் கே பி சிங், நிச்சயமாக இத்தகைய அம்சங்களை கையாள பல்வேறுபட்ட உத்திகளை பின்பற்றுவது அவசியம் என்று தெரிவித்தார். நமது எல்லை பாதுகாப்புப் படை, கடலோர பாதுகாப்புப் படை போன்றவை நமது எல்லை பாதுகாப்புக்கு உதவுவதாக கூறினார். பாதுகாப்பு பற்றிய விவாதங்கள் நாட்டு நலன் கருதி நேர்மையாக இடம்பெறுவதோடு சில சமயங்களில் உண்மைகளை பகிர்ந்து கொள்ள நேரிடும் என்று குறிப்பிட்ட தொகுப்பாளர் லாலிமா, காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் பிரதமர் விரும்பியபடி பல்வேறு புதிய கருத்துகள் குறித்தும் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் விவாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவித்தார். நிச்சயமாக தாம் ஹரியானா மாநிலத்தில் டிஜிபியாகவும் உளவுப் பிரிவின் தலைவராகவும் பொறுப்பு வகித்த காலத்தில் இதுபோன்ற மாநாடுகளில் பங்கேற்றிருப்பதாக தெரிவித்த டாக்டர் கே பி சிங், இத்தகைய மாநாடுகளில் பயனுள்ள நிகழ்ச்சி நிரல் இடம்பெறுவதோடு அவற்றின் முடிவுகள் காவல்துறையை நவீனப்படுத்த உண்மையிலேயே உதவும் என்று கூறினார். உதாரணத்திற்கு தற்போதைய உலகில் உண்மையான சவாலாக கருதப்படும் இணைய குற்றங்கள் மற்றும் டீப்ஃபேக் போன்றவை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டுமென பிரதமர் கேட்டுக் கொள்ளும்போது இத்தகைய சவால்களை எதிர்கொள்வது குறித்து நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
குற்றவாளிகள் அப்பாவிகளை துன்புறுத்தும் அதே வேளையில் இணைய குற்றங்கள் வழக்கமான குற்றங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது என்பதால் இவற்றை எதிர்கொள்ள பிரத்யேக காவல் நிலையங்கள், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய தனி நடைமுறைகள், கணினி பயன்பாட்டில் நிபுணத்துவம் பெற்ற விசாரணை அதிகாரிகள் தேவை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற தருணங்களில் காவல்துறையினருக்கு தேவையான பல்வேறு யோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பிரதமர் வழங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் குற்றங்கள் பற்றிய உங்களது விளக்கம் தெளிவாக இருந்தது. சொல்லப்போனால் டிஜிட்டல் குற்றங்கள், குறிப்பாக டீப் ஃபேக் பற்றி விழிப்புடன் இருக்குமாறு பிரதமரே மக்களை எச்சரித்துள்ளதை சுட்டிக்காட்டிய தொகுப்பாளர் லாலிமா நேஜாடாங், படித்தவர்களே பலர் இக்குற்றங்களில் சிக்கி டிஜிட்டல் கைதுக்கு ஆளாகி கோடிக்கணக்கில் பணத்தை இழந்துள்ளதையும் விவரித்தார். ஒரு குற்றத்தை எதிர்கொள்வதற்கு காவல்துறை ஆயத்தமாகி வரும்போதே இணைய குற்றவாளிகள் வேறுவிதமான குற்றத்தை அரங்கேற்றும் நிலையில் அவற்றையெல்லாம் நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்றும் தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் கே பி சிங், நாம் மும்முனை செயல் திட்டத்தை வகுப்பது அவசியம் என்றார். முதலாவதாக டிஜிட்டல் கைது மற்றும் இணைய மோசடியில் ஈடுபடுவோர் குறித்து மக்களுக்கு நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவதாக நமது வங்கிகள் மற்றும் வங்கியாளர்களை இணைத்து அப்பாவி மக்களின் பணத்தை மோசடியாளர்கள் சுருட்ட முடியாத வகையில் நடைமுறைகளை வகுக்க வேண்டும். மூன்றாவதாக மோசடியில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டால்தான் மிகவும் சாதுரியமாக செயல்படும் மோசடியாளர்களை எதிர்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார். டிஜிட்டல் குற்றங்களை எதிர்கொள்ள பொதுவான தொலைபேசி எண் தேவையா என்ற தொகுப்பாளரின் கேள்விக்கு நிச்சயமாக தேவை என்று பதிலளித்த டாக்டர் கே பி சிங், மக்கள் புகார் அளித்ததும் அதுபற்றி விசாரணை நடத்துவதோடு வங்கிகள், காவல்துறையினர் உள்ளிட்ட அமைப்புகளும் இதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்று தெரிவித்தார். ஏற்கனவே செயல்படும் காவல் நிலையங்கள் பிற பணிகளில் மும்முரமாக உள்ளதால் டிஜிட்டல் குற்றங்கள் பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரிக்க பிரத்யேக நடைமுறைகள் மற்றும் பிரத்யேக காவல் நிலையங்கள் தேவை என்பதையும் அவர் வலியுறுத்தினார். காந்தி நகரில் தடய அறிவியல் பல்கலைக்கழகம் ஒன்றை அரசு நிறுவியுள்ளதை பார்க்கும்போது காவல்துறை மீது அரசு மிகுந்த அக்கறை கொண்டிருப்பதையும் பணியாளர்களுக்கு உரிய பயிற்சி அளிப்பதை உறுதி செய்ய முயற்சிப்பதையும் காட்டுவதாக தொகுப்பாளர் கூற, இந்த பல்கலைக்கழகம் சிறப்பாக பணியாற்றி வரும் போதிலும் இன்னும் பல முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என முன்னாள் காவல்துறை அதிகாரி டாக்டர் கே பி சிங் பதிலளித்தார். இணைய குற்றங்களை எதிர்கொள்ள ஒவ்வொரு மாநிலத்திலும், முடிந்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட தடய அறிவியல் ஆய்வகம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர், நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலும் ஒழிப்பதில் இந்த அரசு மிகவும் உறுதியாக இருந்தாலும் நம் நாட்டின் எல்லைப் பகுதிகளின் அமைப்பு காரணமாக எப்படியாவது ஊடுருவல்காரர்கள் நுழைந்துவிடும் சூழலில் அரசு இதனை எவ்வாறு கையாளுகிறது என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் குஷால் பால் சிங், அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் அதனை பயன்படுத்துவோருக்கு எதிராக அரசு புதிய சட்டங்களை இயற்றியுள்ள போதிலும் கள நிலவரத்தை காணும்போது இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் சிரமங்கள் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே போதைப்பொருள் ஒழிப்புக்கும் மூன்று அம்ச செயல் திட்டம் தேவைப்படுவதாகவும், முதலில் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களை தேடிப்பிடித்து அவர்களுக்கு போதை மறுவாழ்வு சிகிச்சை அளிப்பது அவசியம் என்றும் தெரிவித்தார். ஏனெனில் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி இரண்டு சதவீதத்தினர் போதைப்பொருள் மதுபான பழக்கங்களுக்கு அடிமையாகியுள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறும் நிலையில் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களுக்கான மறுவாழ்வு அளிப்பதற்கென மருத்துவக் கல்லூரிகளில் பிரத்யேக பிரிவுகளை தொடங்க வேண்டுமெனவும் குறிப்பிட்டார். இதேபோன்று சிறைச்சாலைகளிலும் போதை மறுவாழ்வு முகாம்களை நடத்த வேண்டும் என்று அவர் யோசனை தெரிவித்தார். இரண்டாவதாக, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் முக்கிய குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்று கூறிய டாக்டர் கே பி சிங், கடத்தல்காரர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்வதற்கான சட்டப்பிரிவை உறுதியாக பயன்படுத்துவதுடன் கடத்தல்காரர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். தற்போது கிராமங்களில் கூட போதைப்பொருள் பயன்படுத்துவது துரதிருஷ்டம் என்றும், குறிப்பாக இந்த பழக்கத்திற்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது கவலையளிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டார். பாதுகாப்பு மற்றும் பிற விவகாரங்களில் நவீன தொழில்நுட்பம், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து பிரதமர் அடிக்கடி கூறி வருவதை நினைவு கூர்ந்த தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங், பாதுகாப்பு ஏற்பாடுகளில் செயற்கை நுண்ணறிவு நம் நாட்டில் தற்போது எந்த அளவிற்கு பயன்பாட்டில் உள்ளது என்று வினவினார். இது இரு வழிகளில் பயன்படுத்தப்படுவதாக கூறிய டாக்டர் கே பி சிங், குற்றவாளிகளை விரைவில் அடையாளம் காணவும் அப்பாவி மக்களிடமிருந்து குற்றவாளிகளை பிரித்து காட்டவும் செயற்கை நுண்ணறிவு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று தெரிவித்தார். அதேவேளையில் குற்றத்தின் தன்மையை, குறிப்பாக இணைய குற்றங்களை செயற்கை நுண்ணறிவு அதிகரிக்கக்கூடிய ஆபத்தும் இருப்பதாக கூறிய டாக்டர் கே பி சிங், தனிநபர் ரகசியம் தொடர்பான பிரச்சினைகளையும் அதிகரிக்கச் செய்து அடையாளம் தெரியாத இடங்களிலிருந்து அச்சுறுத்தல்கள் வரக்கூடும் என்றார். எனவே இத்தகைய அச்சுறுத்தல்கள் குறித்து நமது காவல்துறையினருக்கும் விசாரணையில் ஈடுபடுவோருக்கும் உரிய பயிற்சி அளிப்பது அவசியம் என அவர் வலியுறுத்தினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங், நமது குரலை கூட குளோனிங் செய்து விடுகிறார்கள், இது துரதிருஷ்டவசமானது என்று தெரிவித்தார். இத்தகைய குற்றங்களில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவோருக்கு இது கடினமான பணியாக அமையும் சூழலில் காவல்துறை அதிகாரிகளின் மாநாட்டிற்கு பிறகு இனிவரும் காலங்களில் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்த உங்களது கருத்து என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த காவல்துறை முன்னாள் தலைமை இயக்குநர் டாக்டர் குஷால் பால் சிங், காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் விவாதிக்கப்பட்ட கொள்கைகளை நடைமுறைக்கு கொண்டு வருவது பற்றி ஆலோசித்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். எந்தவொரு நாடு மட்டும் வலிமையானதாக இருந்தால் போதாது, மாறாக காவல்துறையும் வலிமையானதாக இருந்தால்தான் அந்த நாட்டின் சமூக கட்டமைப்பும் வலுவானதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார்.
எனவே நமது பிரதமரும் உள்துறை அமைச்சரும் கூறியது போல சாமானிய மனிதனும் தாம் பாதுகாப்பாக இருப்பதை உணரும் வகையில் மாநாட்டில் தெரிவிக்கப்பட்ட யோசனைகளை காவல்துறை தலைவர்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். குற்றவாளிகள் எல்லைப்பகுதி வழியாக ஊடுருவி விடுவதுடன் மாநிலம் விட்டு மாநிலத்திற்கு இடம்பெயர்ந்து சர்வதேச எல்லைகளை கூட கடந்து வருவதால் காவல்துறையினர் ஒருங்கிணைந்து ஒற்றுமையுடன் பணியாற்றினால் மட்டுமே பாதுகாப்பு சூழலை மேம்படுத்த முடியும் என்று டாக்டர் குஷால்பால் சிங் தமது நிறைவு கருத்தை தெரிவித்தார். காவல்துறையை நவீனப்படுத்துதல் மற்றும் தேசத்தை பாதுகாப்பதில் புதிது புதிதாக உருவாகும் சவால்களை எதிர்கொள்வது குறித்து விரிவாக விளக்கமளித்த ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் டாக்டர் குஷால்பால் சிங்குக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.